அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பு உறவுகளை, நாம் பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு வரோம். பல்வேறு விதமான அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மந்திரிகள், பிரதமர்கள், பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள் அப்படின்னு பல பிரபலங்களினுடைய ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்துக்கிட்டு வரோம். அதில் உள்ள விதிகளை நாம் ஆய்வு செய்கிறோம். அந்த ஜாதகங்களில் இருக்கக்கூடிய யோகமான விதிகளை நாம் ஆய்வு செய்கிறோம். அரச யோக விதிகள் அப்படின்னு நாம் சில அரச யோக விதிகளையும் சொல்லியிருக்கிறோம். அந்த விதிகள் சரியாக இருந்தவர்கள் அரசர்களாக இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது குழந்தை நட்சத்திரமாக தமிழ் திரையுலகிலே அறிமுகமாகி முன்னணி கதாநாயகனாக வந்து இளைஞர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்று சமீபத்திலே அரசியல் கட்சியும் ஆரம்பித்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கிறோம். அவர் ஜாதகத்தை முழுமையாக நாம் ஆய்வு செய்ய போகிறோம். அதில் இப்போ சமீபத்தில் கரூரில் நடந்த ஒரு சோக நிகழ்வு, அதற்கு விஜய் அவர்களுடைய ஜாதகம் என்ன சொல்கிறது, எப்படி இருக்குது அப்படின்றத நாம் முதல்ல இன்னைக்கு பார்க்க போகிறோம். கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம், இனிமே எந்த ஒரு கூட்டத்திலும் அப்படி ஒரு துயர நிகழ்வு நடக்கக்கூடாது அப்படின்னு இறைவனை நாம் பிரார்த்தனை செய்வோம். இப்போ அந்த சோக நிகழ்வு நடைபெறுவதற்கு காரணம் விஜயனுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படின்றது அவர் ஜாதகத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ திரையிலே விஜய் அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. கடக லக்னம், கடகராசி, லக்னநாதன் ராசிநாதனான சந்திரன் கடகத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். இந்த கடக லக்னத்திற்கு யோகாதிபதியான 5, 10ஆம் அதிபதிகளான செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறார். கடகத்திலே செவ்வாய் நீசம் அப்படின்னு சொன்னாலும் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அந்த செவ்வாய்க்கு பிடிச்ச நட்பு வீடு. இப்போ நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றான்னா நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுது விதி. அப்போ செவ்வாய் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். சரி, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்திலே ராகு இருக்கிறார். 8ஆம் இடத்திலே குரு இருக்கிறார். 11ஆம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார், உடன் கேது இருக்கிறார். 12ஆம் இடத்திலே புதன், சனி, சூரியன் இருக்கிறார். இது பொதுவாக இந்த ஜாதகத்தை பார்த்தவுடன் தெரியக்கூடிய விஷயம். டிகிரி வைஸாக பார்த்தோம் அப்படின்னா இது நிறைய ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய ஒரு ஜாதகம். ஏன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கிறாரே, அவர் 9ஆம் அதிபதியாக. அப்போ 9ஆம் அதிபதி தந்தை காரகன். அப்போ தந்தை ஸ்தானாதிபதியான 9ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிருக்கிறாரே, காரகாதிபதியான சூரியனும் 12ல் மறைஞ்சிருக்கிறாரே, அப்போ தந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கிறாரா, தந்தைக்கும் இவருக்கும் உறவு சரியில்லையா, இல்லை தந்தையே இல்லையா அப்படின்ற மாதிரியெல்லாம் இது சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஏன்னா சூரியனும் மறைஞ்சிருக்கிறார். அப்போ அரசு, இப்போ அரசியல், அரசு, அரசாங்க அரசியல் தொடர்புகள்லாம் இவருக்கு அவ்வளோன்னு சரி வராதே அப்படின்னு மேம்போக்காக பார்த்தால் அப்படித்தான் தோணும். இந்த ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்தால் ஒவ்வொரு கிரகங்களும் எத்தனையாவது டிகிரியில் இருக்கிறது, எத்தனையாவது பாகையில் இருக்குதுன்னு நம்ம ஆய்வு செஞ்சோம்னா மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகம் அப்படின்றது தெரியும். அது நாம் அடுத்து பார்ப்போம். இப்போ இன்றைக்கு நாம் ஆய்வு செய்கிறது கரூரில் நடந்த சோக நிகழ்வு அன்றைய நிலை எப்படி இருந்தது விஜய் அவர்களுடைய ஜாதகத்தில் தான் பார்க்க போகிறோம். இப்போ 27/9/2025 சனிக்கிழமை நடந்த நிகழ்வு. இப்போ மாலை 6 to 7 மணி அந்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு. விஜய் அவர்கள் பூசம் 1ஆம் பாதத்திலே பிறந்திருக்கார். அப்போ இவர் பிறப்பு காலத்திலே சனி திசை நடந்திருக்குது. சனி திசை முடிஞ்சு புதன் திசை, கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. 2036 வரைக்கும் சுக்கிர திசை தான் இவருக்கு. அப்போ அந்த கரூர் சோக நிகழ்வு நடந்த அன்று இவருக்கு நடைபெற்ற தசா புத்தி அந்தர சூட்சுமம் என்னன்னு பார்ப்போம். இப்போ அன்றைய 27/9/2025 அன்று இவருக்கு நடைபெற்ற தசை சுக்கிர தசை, புத்தி ராகு புத்தி, அந்தரம் சூரியன் அந்தரம், சூட்சிமம் சூரியன் சூட்சிமம், சூரியன் பிராணன். இப்போ சுக்கிர தசையிலே, ராகு புத்தியிலே, சூரியன் அந்தரத்திலே, சூரியன் சூட்சிமத்திலே, சூரியன் பிராணனிலே. அன்னைக்கு நடந்த 27/9/2025 அன்றைக்கு இவரது தசாபுத்தி அந்தர சூட்சிம நிலை. அப்ப இந்த தசாபுத்தி அந்தர சூட்சும நாதர்கள் அவருக்கு எப்படி இருந்தாங்க அப்படின்றத அன்னைக்கு பார்ப்போம். சுக்கிர தசை, சுக்கிர தசை இவருக்கு யோகமான தசை. 11ஆம் இடத்துல அவர் ஆட்சி நிலையில தான் இருக்கிறார். கடகசிம்ம லக்கணத்திற்கு சுக்கிரன் அவயோகியா இருந்தாலும் அவயோகியோ பாவரோ 3 11ஆம் இடங்களிலே இருந்தால் அவர்கள் யோகத்தை செய்வார்கள் அப்படின்றதான் பொதுவான ஜோதிட விதி. அந்த வகையில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இவருக்கு யோகத்தை மட்டுமே செய்வார். சரி, அப்ப சுக்கிர தசையிலே ராகு புத்தி. இப்ப ராகு 5ஆம் இடத்திலே இருக்கிறார், செவ்வாயின் மனையிலே இருக்கிறார். அந்த செவ்வாய் லக்கணத்திலே இருக்கிறார், லக்னாதிபதியான சந்திரனுக்கு நட்பாக இருக்கிறார். அப்ப ராகும் யோகத்தை தான் செய்வார். அந்த ராகுவை சுபகிரகமான 11ஆம் இடத்திலிருந்து சுக்கிரன் பார்க்கிறார். இந்த ராகும் யோக ராகுவாகத்தானே இருக்கிறார். இப்ப ராகு புத்தியிலே சூரியன் அந்தரத்திலே, அந்தரநாதனான சூரியன் லக்னத்திற்கு 2ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன். அப்ப 2ஆம் இடம் சொல்றது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். அப்ப அவன் 12ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறான். இருந்தாலும் இந்த லக்கணத்திற்கு யோகாதிபதி நட்பு கிரகமான சூரியன் கெடுபலனை செய்வானா அப்படின்னா கண்டிப்பா செய்ய மாட்டான்.
குருவினுடைய பார்வையில் இருக்கிறான். அதே நேரத்தில் சூரியனுடைய வீடான சிம்மத்தையும் குரு பார்க்கிறான், சூரியனையும் பார்க்கிறார் குரு, சூரியன் வீட்டையும் பார்க்கிறார். அப்போ சூரியன் 12ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தினுடைய யோகத்தை தான் தருவார். அப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் மூணு பேருமே யோகத்தை தானே செய்யணும். எப்படி அன்றைக்கு இவருக்கு மிகப்பெரிய அசிங்கம், அவமானம், கேவலம், உடல் மனம் ரெண்டும் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதே நேரத்தில் சூட்சுமமும் சூரியன் சூட்சுமம் தான், சூரியன் பிராணன் தான் அன்றைய நாள். அப்போ எப்படி இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்றத ஆய்வு செஞ்சோம் அப்படின்னா, இங்கே தான் சஷ்ட அஷ்டாஷ்டகம் வேலை செய்யுது. 6, 8 மறைந்த கிரகங்கள் நன்மையை செய்யாது, கெடுபலனைத்தான் செய்யும், அசிங்கம் அவமானத்தை தான் செய்யும், திடீர் விபத்துக்களை கொடுக்கும் அப்படின்றத அந்த நாள் மெய்ப்பிக்கிறது. தசாநாதனான சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்திலே சூரியன் இருக்கிறார், 7ஆம் இடத்திலே ராகு இருக்கிறார், நல்லாத்தானே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை, தசாநாதன் நன்றாக இருக்கிறார். அதே போல புக்திநாதனான ராகு நன்றாக இருக்கிறார். ஆனால் அந்தரம் சூட்சுமம் பிராணநாதனான சூரியனுக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அன்றைய நாளில் நல்லதை செய்யறது யாரு? அந்தர சூட்சும பிராணநாதன் தான். அன்றைய நாள் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஒட்டுமொத்த தசை யோக தசையாக இருக்கும், ஒட்டுமொத்த புக்தி யோகமாக இருக்கும், ஒட்டுமொத்த அந்தரம் அந்த நாட்களில் யோகமாக இருக்கும். அன்றைய நாள் யார் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்? அன்றைய பிராணநாதன், அன்றைய சூட்சுமநாதன். அப்போ சூட்சுமநாதன் பிராணநாதனான சூரியனுக்கு 12 தசாநாதன் மறைந்து விட்டான். அதே சூரியனுக்கு 6ஆம் இடத்திலே ராகு மறைந்து விட்டான். ராகுவும் சூரியனும் சஷ்ட அஷ்டாஷ்டகத்திலே இருக்கிறார்கள், 6, 8 இருக்கிறாங்க. அப்ப அன்றைய தினத்திற்கு தசாநாதனும் புக்திநாதனும் அன்றைய தினநாதனான சூட்சும பிராணநாதனுக்கு இருவரும் மறைந்த காரணத்தினால் அன்றைய தினம் இவருக்கு நல்ல நாளாக இல்லை. அன்றைய நாள் இவருக்கு அசுப நாளாக, அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனம் உடல் கலங்கக்கூடிய நாளாக இருந்தது. சரி, தசாபுத்திகள் சரி. அடுத்து இது மட்டும்தானா அப்படின்னா அன்றைய கோச்சார நிலை எப்படி இருந்தது? இப்போ 27/9/2025 அன்றைய கோச்சாரம் தெரிகிறது. அப்போ மீனமனையிலே சனி பகவான், மிதுனமனையிலே குரு பகவான், சிம்மத்திலே சுக்கிரன் கேது, சூரியன் புதன் கன்னியிலே, துலாத்திலே செவ்வாய், விருட்சிகத்திலே சந்திரன், கும்பத்திலே ராகு. இது அன்றைய கோச்சார நிலை. இப்போ அந்த கோச்சார நிலையை நல்லா பாருங்க. அன்றைய கோச்சாரம், அன்றைய தினத்திலே சந்திரன் நீசமாகி இருக்கிறார். நீசம்னா பரம நீச பாகையிலே 13 டிகிரியில் இருக்கிறார். சுத்தமாக நீசமாக இருக்கார். அப்போ அந்த சந்திரன் தான் உடல் மனத்துக்கு அதிபதியான லக்னாதிபதி, ராசி அதிபதி ரெண்டுமே. அப்போ உடல் மனம் ரெண்டுமே அன்றைய நிலையிலே இவருக்கு கெட்டுவிட்டது. அது கெடணும் அப்படின்றது விதி. அது மட்டுமல்ல, அன்னைக்கு சந்திரன் வாங்கியிருந்த நட்சத்திரம் அனுஷம் 4ஆம் பாதம் அனுஷம். ஏற்கனவே விஜய் அவர்களுடைய பிறப்பு பூசம். அப்ப பூசம் அனுஷம் எல்லாமே சனியினுடைய நட்சத்திரம். இப்ப ஜென்ம நட்சத்திரத்துல எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஜென்ம நட்சத்திரங்கள் அவ்வளவு விசேஷமா இருக்காது. இப்ப திருமணத்திற்கோ சுபகாரியங்களுக்கோ பார்க்கறப்ப ஜென்ம நட்சத்திரத்தில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் மன உளைச்சலை தரும், அவ்வளோ ஒன்றும் விசேஷமாக வராது. ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம்னா பிறந்த நட்சத்திரம் மட்டுமில்லை, அந்த நட்சத்திரநாதனின் மற்ற இரு நட்சத்திரங்களும் தான். அதான் அணுஜென்மம் திருஜென்மம் சொல்கிறோம் இல்லையா, ஜென்ம நட்சத்திரம். இவர் வந்து பூசத்தில் பிறந்திருக்கிறார். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரங்கள். இதெல்லாமே அவர் அணுஜென்ம திருஜென்ம நட்சத்திரங்கள். அப்போ இவர் அன்றைய தினம் நடைபெற்றது பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய விஜய்க்கு அன்றைய தினம் சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் அனுஷம். அது மட்டுமல்ல, அந்த சந்திரன் தான் இவருக்கு லக்னாதிபதியும். அப்ப சுத்தமா லக்னாதிபதி கெட்டு போயிட்டார், நீசமாயிட்டார். அது மட்டுமல்ல, அன்றைய நட்சத்திரமும் அவருக்கு அனுஜன்ம நட்சத்திரமாக வந்தது, அனுஷ நட்சத்திரம். அது மட்டுமல்ல, அந்த சந்திரனுக்கு வேற ஏதாவது ஒளி கிரகங்களுடைய தொடர்பு கிடைச்சிருக்குதா அப்படின்னா கிடைக்கல. கோச்சார குருவினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கல, கோச்சார சுக்கிரனுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கல. அப்ப சந்திரன் சுத்தமாக கெட்டு போயிட்டார். அது மட்டுமல்ல, சந்திரனுக்கு யோகாதிபதியான முதன்மை யோகத்தை கொடுக்கக்கூடிய முதன்மை சுபகிரகமான குரு பகவான் சந்திரனுக்கு 8ல 6ல இருக்கிறாங்க. அப்ப சந்திரன் குரு இருவருமே இரண்டு ஒளி கிரகங்களும் சஷ்ட அஷ்டாஷ்டகத்திலே அன்றைய தினம் கோச்சாரத்திலே இருக்கிறாங்க. இப்ப சந்திரன் முழுவதுமாக பங்கப்பட்டு விட்டார். சந்திரன் தான் உடல், சந்திரன் தான் மனம். உடல் இப்ப லக்னம் தான், லக்னம் ராசி, உடல் மனம். சந்திரன் சுத்தமாக கெட்டு போயிட்டான்.
அப்ப இவருக்கு அன்றைய தினம் நடந்த இந்த நிகழ்வு அப்படின்றது ஜாதக ரீதியாக உடல் மனம் ரெண்டுமே கலங்க வேண்டும், அசிங்கம் அவமானம் வர வேண்டும் அப்படின்றதான் அன்றைய தினம் இருந்த நிகழ்வு. அது மட்டும் இல்லை, அந்த சம்பவம் நடந்த நேரம் 6 to 7:30 அன்னைக்கு குளிகை நேரம். மொத்தத்தில் அன்றைய நாள் சனிக்கிழமை, அவர் பிறந்த அதே சனிக்கிழமை, பிறந்த தினத்திலே ஜென்ம தினத்திலே எந்த காரியம் செய்யக்கூடாது, நாள் சரியில்லை. நட்சத்திரம், அவர் பூசத்திலே பிறந்திருக்கார், அன்றைக்கு அனுஷ நட்சத்திரம். அப்ப நட்சத்திரமும் ஜென்ம நட்சத்திரம், அணுஜென்ம நட்சத்திரம், நட்சத்திரம் சரியில்லை, நாள் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை. நிகழ்ச்சி நடந்த நேரம் 6 to 7:30 குளிகை நேரம், நேரமும் சரியில்லை. அடுத்து லக்னாதிபதி ராசியாதிபதியான சந்திரன் பரமநேஷ பாகையிலே சுத்தம நீசமான நாள், நாள் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, அன்றைய நிகழ்ச்சி நடந்த நேரம் சரியில்லை, லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டான். மொத்தத்தில் மிகப்பெரிய அசிங்கம், அவமானம், கண்டம், இதை அன்றைக்கு அவர் சந்திக்க வேண்டும் அப்படின்றதுதான் அன்றைய நிலை. சோக நிகழ்வு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நிரூபணமாகிறது. நன்றி உறவுகளே. மீண்டும் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை நாம் முழுமையாக ஆய்வு செய்வோம். அவரது சினிமா வாழ்க்கை, அவரது அரசியல் வாழ்க்கை, அவரது குடும்ப வாழ்க்கை அனைத்தையும் நாம் முழுமையாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.